நாம் துன்பம் ஒன்றில் சிக்கியிருக்கின்ற போது அல்லது ஒருவரிடம் நாம் உதவி கேட்கின்ற வேளையில் அவதானமாக இருக்க வேண்டிய ஒரு விடயத்தை தான் இன்றைய காணொளியில் பார்க்க இருக்கிறோம். ஒரு நல்ல ஆலோசகர் ஒரு நல்ல வழிகாட்டியாக இருப்பார். பொருத்தமற்ற ஆலோசகர் முரண்பாட்டை இன்னும் அதிகரிப்பவராக இருப்பார். குளிர் நிறைந்த இரவு. காட்டில் முயல் ஒன்று குளிரில் உறைந்து நடுங்கிக் கொண்டிருக்கின்றது. அந்த பக்கமாக வந்த ஒரு வேடன் முயலை பார்த்து, என்னுடன் வா, தீ மூட்டி உன் குளிரை தணிக்கின்றேன் என்று கூறுகின்றான். அதை நம்பிய முயலும் அவனுடனே செல்கின்றது. வேடனும் தீயை பற்ற வைக்கின்றான். ஆரம்பத்தில் முயலுக்கும் இதமாகத்தான் இருந்தது. தீ நன்றாக எரிந்தவுடன் முயலை தூக்கி தீயினுள் வேடன் வீசுகின்றான். இப்போதுதான் முயலுக்கு புரிகின்றது, வேடன் தன்னை அழைத்து வந்தது தன் குளிரை தணிப்பதற்காக அல்ல, தன்னை உணவாக்கி கொள்ளத்தான் என்று. சாதாரண நேரங்களில் ஒருவர் தனது சுய சிந்தனையில் முடிவெடுப்பதற்கும் ஒரு துன்பத்தில் அகப்பட்ட வேளையில் முடிவுகளை எடுப்பதற்கும் அதிகமான வேறுபாடுகள் உள்ளது நண்பர்களே. ஆலோசனை கேட்பதற்கும் உதவி பெறுவதற்கும் பொருத்தமற்ற மனிதர்களை நாடுவது எமது முரண்பாடுகளை இன்னும் அதிகரிக்கும். சாதாரண வேளைகளில் ஒருவர் பின்பற்றும் ஒழுக்க நெறிகள், கட்டுப்பாடுகள், சரி பிழை காண்கின்ற விடயங்கள் ஒரு துன்பத்தில் இருக்கின்ற போது அநேகமானோரால் கடைபிடிக்கப்படுவது குறைவாகத்தான் இருக்கும். ஆலோசனை கூறும் பணியில் இருப்பவர்கள் கூட இந்த விடயத்தில் மிக கவனமாக இருப்பார்கள். தன்னிடம் சேவை பெற வருபவர்கள் தன்னை சார்ந்து விடக்கூடாது அல்லது தன்னுடன் நெருக்கமான உறவை தொடர்ந்து கொண்டு செல்லாத வகையில் தனது ஆலோசனை பணியினை அவர்கள் கொண்டு செல்வார்கள். ஒருவரிடம் ஆலோசனை கேட்கும் முன்னர் குறித்த விடயத்தில் உங்களுக்கு ஆலோசனை வழங்க அவர் தகுதியானவரா என்று சிந்தியுங்கள். அல்லது நீங்கள் ஆலோசனை கேட்கின்ற விடயங்களில் அவர் ஏதாவது முன் அனுபவங்களை பெற்றவரா என்பதை கவனியுங்கள். மிக அவசியமான ஒரு வேளையில் ஒருவரிடமிருந்து எமக்கு கிடைக்கின்ற உதவியும் ஆலோசனையும் எமக்கு அவர்கள் மேல் அதீதமான நம்பிக்கையை ஏற்படுத்தும். அந்த நம்பிக்கை எம்மை பற்றி இன்னும் பல விடயங்களை அவர்களுடன் பகிர்ந்து கொள்ள காரணமாகும். இந்த சூழ்நிலையில் உதவி செய்தவர் எம்மை உபயோகிக்க நினைத்தாலோ, எமது தனிப்பட்ட விடயங்களை பிறருடன் கலந்துரையாடுபவராக இருந்தாலோ, நாம் மீள முடியாத பல துன்பங்களை எதிர்கொள்ள நேரிடும். ஆலோசனைகள் கேட்கும் முன்னரும் எமது தனிப்பட்ட விடயங்களை பிறருடன் கலந்துரையாட முன்னரும் இந்த விடயங்களை பலமுறை சிந்திப்பது அவசியம்.
ஒரு நல்ல ஆலோசகர் ஒரு நல்ல வழிகாட்டியாக இருப்பார். பொருத்தமற்ற ஆலோசகர் முரண்பாட்டை இன்னும் அதிகரிப்பவராக இருப்பார்.